கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
சிபிஆர் கொடுத்துட்டு இருக்காங்கடா டேய். ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போடா டேய். தூக்கிட்டு ஆம்புலன்ஸ் போடா. எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு.
சார் கார்த்திகை செல்வி சார், நான் ஒரு கேள்வியை நான் மக்களுக்காக நான் கேட்கிறேன் சார். அரசியல் கட்சியில விடுங்க சார், இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க. நான் கேட்கிறேன், ஒரு மணி நேரத்தில் இவ்வளவு சம்பவங்கள் ரெண்டு மணி நேரத்துல நடக்குது. கள்ளக்குறிச்சிக்கு இன்ன வரைக்கும் முதலமைச்சர் போகலையே, ஏன்? யாராவது கேட்கறீங்களா?
அதை பேசுவோம்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். கரூர் துயரமும் ஸ்டாலினுடைய சாதுரியத்தனமும் கரூர்ல ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயர சம்பவம் நடந்தது. அந்த துயரம் நடந்ததற்கு மிக முக்கியமான காரணம் விஜய் தான். விஜயை தவிர வேறு யாருமே அந்த குற்றத்திற்கு காரணம் இல்லை. ஆனால் விஜய் ஒருவர் மட்டுமே தான் காரணம் அப்படி
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
அப்படின்னு திமுகவினுடைய ஜால்ராக்கள் எல்லாரும் பேசுறதை நம்மளால தொடர்ந்து கேட்க முடியுது. ஆனா அதை நம்மளால ஏற்க முடியல. ஆனா அதை நம்மளால ஏற்க முடியல. விஜய் அவர்கள் நேரடியாக உங்களுக்கு யாருக்குமே எந்த தகவலும் சொல்லாத நேரடியாக அவர் களத்துக்கு போய் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடி இந்த பிரச்சனை வந்துடுச்சா?
ரெண்டு நாள் முன்னாடி தான் நீ நான் அயலாம உழைக்கிறேன் தேர்தலுக்கு, நாள் கிழமை கூட தெரியலன்றவன் அதுக்குள்ள எப்படியா ஹாலிடேக்கு வெளிநாடு போன?
இறந்தவர்கள் அப்பாவிகள். நான் அந்த அப்பாவிகளுக்காக மிக மிக வருந்துறேன். இறந்தவர்கள் அப்பாவிகள், சாமானிய மக்கள், உலகம் அறியாதவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள் அல்ல. அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள் தான் விஜய் கட்சியில் இருக்காங்க. அப்படிப்பட்ட அப்பாவிகள் தான் இப்ப நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. ஆனால் விஜய்க்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. ஏன்னா அவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். ஆனால் அவர் அந்த ஸ்பாட்டுக்கு இந்த அரசாங்கத்தை நாடாமல், அரசாங்கத்திடம் அனுமதி கோராமல், அரசாங்கத்திடமிருந்து அனுமதி பெறாமல் அவர் அந்த இடத்துக்கு போகல. அரசாங்கத்திடமிருந்து அனுமதி பெற்றுதான் அவர் அந்த இடத்துக்கு போறாருன்னும் போது அவருக்கு பாதுகாப்பு அளித்து இவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நடக்காம பார்த்து கொள்ள வேண்டியது யாருடைய கடமை, யாருடைய பொறுப்பு? ஆளுகின்ற அரசின் கடமை, பொறுப்பு.
கேள்விக்கு மட்டும் ஆர் கே சாரோ அல்லது நம்ம பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களோ பதில் சொல்லட்டும் சார்.
நேத்து நடந்த சம்பவம் நடிகர் விஜய் பேசி முடிச்சிட்டாரு. ஒரு குறுகிய சில மணி நேரத்துல திரு செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் இருக்கிறாரு. ஒரு மணி நேரத்துல கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி களத்தில் இருக்கிறாரு. ஒரு மணி நேரத்துல பத்து லட்சம்னு அறிவிக்கிறார். ஒரு மணி நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் இரவோடு இரவாக முதலமைச்சர் போகிறார்.
சரி சரி,
அது மாதிரி துபாயிலிருந்து துணை முதலமைச்சர் ரத்து செய்து வருகிறார். ஒரு நாளில் ஒரு மணி நேரத்தில் சார் என்ன சார் இது?
விரைந்து செயல்பட்டது தப்புங்கிறீங்களா? இல்ல, விரைந்து செயல்படுறது தப்பு.
சார் கார்த்திகை செல்வன் சார், நான் ஒரு கேள்வியை நான் மக்களுக்காக நான் கேட்கிறேன் சார்.
சரி சரி,
அரசியல் கட்சியில விடுங்க சார், இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க. நான் கேட்கிறேன், ஒரு மணி நேரத்தில் இவ்வளவு சம்பவங்கள் ரெண்டு மணி நேரத்துல நடக்குது. கள்ளக்குறிச்சிக்கு இன்ன வரைக்கும் முதலமைச்சர் போகலையே, ஏன்? யாராவது கேட்கறீங்களா?
அதை பேசுவோம்.
ஆனால் இந்த இடத்துல அத்தனையும் சரியாக செய்ய தவறியது திமுக அரசு, மு க ஸ்டாலினுடைய கவர்மெண்ட். ஆனா எல்லா குற்றத்துக்கும் காரணம் நீங்களும் தான். நீங்கள் அப்படின்னு நான் சொல்லல, நீங்களும் தான். விஜயும் காரணம், நீங்களும் காரணம். இருவரும் சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதத்தை, மிகப்பெரிய கொடுமையை அரங்கேற்றிட்டீங்க. ஆனா இந்த கொடுமை நடந்து விட்ட பிறகு நீங்க எல்லாம் என்னவோ பெரிய உத்தம பத்தனங்க மாதிரியும், அங்க உயிர் இழந்த மக்களை எல்லாம் ஓடி ஓடி காப்பாத்தினவங்க நீங்க தான் போலவும், விஜய் வந்துட்டு அந்த மக்களை எல்லாம் நட்டாற்றுல வித்துட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்ட மாதிரியும் நீங்க பேசுறீங்க.
பாதிக்கப்பட்ட மக்களுடைய இல்லத்தில் ஒருத்தனாக இருந்து பேசுகிறேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் என் குடும்பத்தை நேசிக்கிறதை விட என்னுடைய மாவட்ட மக்கள், என்னுடைய தொகுதி மக்களை நான் ரொம்ப அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடியவன். ரொம்ப அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு உண்மையாக இருக்குன்னு நான் நினைக்கக்கூடியவன்.
செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஏன் கோட்டை, நீ எப்படி காலை வச்சிடலாம் பாத்துடலாம், இனிமே நீ நாளைக்கு வருவியா நாளை பின்ன உன்னை ஒரேடியா போட்டு தள்ளுறேன் பாருன்னு சதி செய்யறாரு. அதாவது ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் மக்கள் சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் போய் ஜிஹெச்ல இறங்கின உடனே அங்க செந்தில் பாலாஜி அவர்கள் நிக்கிறாராம், கை கொடுக்குறாரா, நான் இருக்கேன் உங்களை காப்பாத்துறேன், கவலைப்படாதீங்க, நான் தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜின்னு. எப்படி ஒரு இந்த விஷயம் நடக்குது? கரூர்ல அவ்வளவு கூட்டம், அவர் அந்த கூட்டத்துல நெரிசல்லாம் தாண்டி போறதுக்கே டைம் ஆகும். எப்படி முதல் ஆம்புலன்ஸ் போறதுக்கு முன்னாடி அவர் அங்க நிக்கிறாரு? இந்த ஜிஹெச்ல வருவாங்கன்னு எப்படி தெரியும்? பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்லாம் போகாம இந்த ஜிஹெச் தான் வராருன்னு. அதாவது இது வந்து ஒரு திட்டமிட்ட சதின்றதை வெட்ட வெளிச்சமா தெரியுது. இது சிபிஐ என்கொயரி கண்டிப்பா போயே தீரணும்.
அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும்னு நினைக்கக்கூடியவன். படிப்பாக இருந்தாலும், மருத்துவமாக இருந்தாலும், ஒரு போட்டி தேர்வாக இருந்தாலும், ஒரு விளையாட்டு போட்டிகளாக இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் ஒன்றா இருக்கணும். நான் இன்னைக்கு கூட காலையில் வந்து எங்களுடைய கரூர் தொகுதியில் வந்து ஒரு முப்பது மாணவ மாணவிகள் வந்து விமானத்தில் முதல்ல பயணிக்கிறாங்க. ஆறாவது, ஏழாவது, எட்டாவது படிக்கிறவங்க. ரவுண்ட் டேபிள் அதை ஏற்பாடு பண்ணாங்க. என்னையும் அதில் அழைச்சிருந்தாங்க. நான் எனக்கும் டிக்கெட் போட்டிருந்தாங்க.
நான் அவங்கள போய் விமான நிலையத்தில் வழி அனுப்பிட்டு நான் அங்கே வரேன். நான் என்னால் என்னால் அவங்க போக முடியலங்க, அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு வர்றேன். அப்போ தொகுதி மக்களோட மாவட்ட மக்களோட இரண்டரை கலந்து எந்த சூழ்நிலையும் எங்களுடைய தலைவர் பிறந்தநாள் வந்தால் கூட ஒரு அரசியல் கட்சி பார்த்து இவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்கன்னு பார்த்து நாங்கள் உதவி பண்ணதே இல்லை இது வரைக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த பொருளை கொடுப்போம், இவங்களுக்கு மட்டும்தான் இந்த உதவி செய்யணும்னு நாங்கள் பார்த்ததில்லை. எங்கள் அலுவலகத்தில் எந்த மனு வந்தாலும் எந்த கட்சியும் நாங்கள் கேட்டது கிடையாது. அவங்க எல்லாத்துக்கும் சரிசமமாக உதவி செய்யக்கூடிய இடங்கள்ல அந்த பணிகள் நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். ஆகையால வந்து அந்த அந்த நீங்கள் வீடியோவை பொறுத்த வரைக்கும் அதற்கு பிறகு நடைபெற்ற அதுக்கு பிறகு வந்த சம்பவங்கள், நீங்கள் சமூக வலைத்தளமாக இருக்கட்டும், பொதுமக்கள் இருந்து வரக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், நீங்கள் பாருங்க எந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் வந்துச்சுன்ட்டு. நடைபெற்ற சம்பவங்களில் இப்போ நான் வந்து என்ன கேட்குறீங்க, எப்படி வந்து பாதிக்கப்பட்ட உடனே அவர் மருத்துவமனைக்கு போனார்? நான் இந்த கட்சி ஆஃபீஸில் தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். எங்களுடைய பகுதி செயலர் ஒன்றிய செயலர் கூட்டம் ஆறு மணிக்கு என்னோட ரவுண்ட் டேபிள் நிர்வாகி இந்த இன்னைக்கு போற சம்பவம் நிகழ்ச்சி சம்பந்தமா என்னோட வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் என் கூட பேசிட்டு இருக்காங்க என் வீட்டில். அதை முடிச்சுட்டு நான் கட்சி ஆஃபீஸ் வர்றேன். இங்க இருக்கும்போது எனக்கு தகவல் வருது, இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, மருத்துவமனைக்கு நீங்க போங்கன்னு சொல்றாங்க. நான் இங்க இருந்து அமராவதி மருத்துவமனை போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இங்க இருந்து அந்த அமராவதி மருத்துவமனைக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க. நான் ஏழு நாற்பத்தி ஏழுக்கு உள்ள நுழையிறேன் அமராவதி மருத்துவமனையில. வேணா வீடியோ ஃபுட்டேஜ் கொடுக்குறேன். ஏழு நாற்பத்தி ஏழுக்கு போறேன். அதே அதிமுக சேர்ந்த மாவட்ட செயலர் எட்டு பத்துக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போறாங்க. இப்ப நான் போகும்போது மருத்துவமனையில கூட எல்லா கட்சியை சேர்ந்த சில சகோதரர்களும் அங்க இருந்தாங்க. ஆம்புலன்ஸ் வண்டி வரும்போது அந்த வரக்கூடிய பாதிக்கப்பட்டவங்களை இறக்கி உள்ள கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்து உதவி செய்யக்கூடிய சம்பவங்களை எல்லாரும் ஈடுபட்டு இருந்தாங்க. அதனால பாதிக்கப்பட்டதுன்னு தகவல் தெரிஞ்ச உடனே இப்ப என்ன டிக்கெட் போட்டு சென்னைக்கு போக சொல்றீங்களா? மக்கள் பாதிக்கப்பட்டு ஒரு பக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சூழல்ல நான் அந்த சம்பவ இடத்துக்கு போகாம நான் டிக்கெட் போட்டு சென்னைக்கு போயிடவா? யாருக்கும் பதில் சொல்லாம, யாருக்கும் உதவி செய்யாம, அப்படிப்பட்ட ஒரு சூழலை சில பேர் எதிர்பார்க்கறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான்
ஆனா விஜய் அங்கிருந்து துரத்தியதே காவல்துறை தான் விஜயே சொல்றார். நீங்க இங்கிருந்தா இன்னும் கிரௌடு அதிகமாகும், அது பிரச்சனைகளை கொண்டு போய் முடிக்கும், நீங்க முதல்ல சென்னை கிளம்பிடுங்க, மற்றதை நம்ம நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லவே விஜய் அங்கிருந்து கிளம்பி போறார். இவ்வளவெல்லாம் நடந்து விட்ட பிறகு இப்பொழுது எல்லாத்துக்கும் விஜய் தான் காரணம். விஜயனுடைய முக்கியமான தவறு என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை நடந்த வரைக்கும் இரண்டு நாள் வீட்டில் இருந்தது தவறு. ஒன்று, அங்கிருந்து வந்த உடனே தொண்டர்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கணும். அங்கே என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் உடனடியாக அவர்கள் பக்கத்தில் போய் நின்று கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் உட்பட எல்லோரையுமே முடுக்கி விட்டு இருக்கணும். விஜய் இதையெல்லாம் செய்ய தவறிட்டார்.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி.
வலி மட்டும்தான்.
ஏன்னா இதுதான் அரசியல் அனுபவம் இல்லாமை. அரசியலில் அனுபவம் உள்ளவர்களாக இருந்திருந்தால் எந்த மூலையில் இருந்திருந்தாலும் இந்த நிர்வாகத்தை இயக்கியிருக்க முடியும், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு உட்கார்ந்த இடத்திலேயே கண்டிருக்க முடியும். ஆனா அதையெல்லாம் விஜய் செய்ய தவறிட்டார். இதையெல்லாம் நம்ம ஏற்கிறோம், இதையெல்லாம் நம்ம சுட்டி காட்டுறோம். ஆனா அவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்ததுக்கு விஜய் மட்டுமே காரணம். விஜயை கைது செய்யுங்க, விஜயை கைது செய்யுங்க, விஜயை கைது செய்யுங்கன்னு நான் சொல்றீங்களே.
ஒரு திரைப்பட நடிகர் வந்தாலும் நின்று ரொம்ப நேரம் நின்று தரிசி பார்க்குறான். இந்த போக்கு வந்து ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு நல்லதில்லை.
ஆமா, நாற்பத்தி ஒரு உயிருக்கு வந்துட்டு பொறுப்பேற்கணும். அதுக்கு தார்மீக உரிமை விஜய்க்கு இருக்கு. அவர் செய்யலைனாலும் அதை செய்ய சொல்லி நம்ம சொல்லுவோம். கே புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு, மதியழகன் மேல வழக்கு, நிர்மல்குமார் மேல வழக்கு, இப்படி தாவேகாவினுடைய உயர்நிலையில் இருக்கின்ற அனைத்து முதல் நிலை இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது எல்லார் மேலேயும் வழக்கு போட்டிருக்கீங்க. ஆனா ஆதவ் அர்ஜுன் மேல ஏன் வழக்கு போடல? ஆதவ் அர்ஜுன் மேல வழக்கு போடல, ஏன் போடல? அதுக்கான காரணத்தை நம்ம ஏற்கனவே பல காணொலிகள்ல சொல்லிட்டோம், ஏன் அவர்கள் வழக்கு போடலை அப்படின்னு. இப்படியெல்லாம் இருக்கின்ற சுயநல அரசியல்ல மார்ட்டின் குடும்பத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுக்கூடாது. இது திமுக வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்குது ஆதவ் அர்ஜுனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வருவதற்கு ஆதவ் அர்ஜுனும் ஒரு காரணம். பிரசாந்த் கிஷோருடைய டீம்ல இவர் பணி செஞ்சார். அதையெல்லாம் பிரசாந்த் கிஷோரிடம் கற்றுக்கொண்டுதான் இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனும் ஜானு ஆரோக்கியசாமியை வந்துட்டு விஜயனுடைய வியூக வகுப்பாளர்களாக செயல்படுறாங்க. இதில் தாவேக்காவினுடைய முதல் நிலை பொறுப்பாளராக இருப்பவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். ஆனா இவர் மேல ஆரம்பத்தில் எந்த வழக்கும் போடலை. ஆனா நேற்று அவர் மேல ஐந்து பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அடுத்த டார்கெட் விஜய். விஜய் எப்படின்னா கைது பண்ணி உள்ள கொண்டு போய் வச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்தியில் விஜய் ஒரு நெகட்டிவ் பர்சன்டாக காட்டணும்னு முயற்சிக்குது திமுக. கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா அதெல்லாம்? திமுக முயற்சி செய்யலாம், ஆனால் தவெக முயற்சியை இழக்காமல் இருப்பாங்களா? ஸ்டாலினை விட அவர் விஜயே மும்மடங்கு தீவிரமாக செயல்படுறார்.
சார் என்கிட்ட வந்து மோதுங்கன்னுலாம் வந்து சவால் விடுறாரு. ஏன் காவல்துறை அமைதியா இருக்கு? அப்ப தமிழ்நாடு அரசுக்கும் விஜய்க்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்னு ஒரு கேள்வி எழுது.
சரி, இப்ப கரூர் சம்பவத்துல யார் மீது குற்றம், விஜயா இல்ல தமிழக அரசா?
விஜய் வந்து தன்னுடைய பிரச்சாரத்துல அதிமுக பாஜகவோட நேரடியாகவும் திமுக மறைமுகமாகவும் ஒரு டீல் வச்சிருக்கிறதா வந்து பிரச்சாரத்துல அவர் பேசினாரு.
தலைமையிலான
அப்ப அதுல ஏதாவது உண்மை இருக்கா?
இல்ல, அதுதான் இப்ப நான் கேட்கிறேன். விஜய் மேல வழக்கு போடல, விஜய் வந்து வீட்டில் உட்கார வச்சு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, விஜய் என்ன வேணாலும் பேச அனுமதிக்கிறாங்க. சிஎம் சார் என்கிட்ட வந்து மோதுங்கன்னுலாம் வந்து சவால் விடுறாரு. ஏன் காவல்துறை அமைதியா இருக்கு? அப்ப தமிழ்நாடு அரசுக்கும் விஜய்க்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்னு ஒரு கேள்வி எழுது.
சரி, இப்ப கரூர் சம்பவத்துல யார் மீது குற்றம், விஜயா இல்ல தமிழக அரசா?
அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழுவுடைய அறிக்கை வெளிவரட்டும். என்னுடைய அப்சர்வேஷன்ல நான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த களத்திலே பொது வாழ்க்கையிலே இருக்கிறேன். எண்ணற்ற பல பேரணிகளை நடத்தியிருக்கிறேன், மாநாடுகளை நடத்தியிருக்கிறேன். இதே திருச்சிராப்பள்ளியை மையப்படுத்தி சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்தியிருக்கிறோம், தேசம் காப்போம் மாநாடு நடத்தியிருக்கிறோம், வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்தியிருக்கிறோம், அண்மையிலே மதசார்பின்மை காப்போம் மாநாடு நடத்தியிருக்கிறோம். அந்த மாநாட்டில் வந்த பெரும் திரளை பாருங்கள். லட்சக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்ற, தாய்மார்கள் பங்கேற்ற மாநாடுதான். அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதிலே கவனம் செலுத்தி காவல்துறையினரோடு முன்கூட்டியே உட்கார்ந்து பேசி எந்த சாலை வழியே பேரணியை நடத்துவது என்பதையெல்லாம் களத்திலே இறங்கி தேடி பார்த்து பாதுகாப்பான இடத்தை நாங்கள் நாங்கள் நாங்களே அவுட்டரில் கேட்டோம் போன முறை, நீங்கள் சிட்டிக்குள்ள வேண்டாம், பெரிய திரள் வரும், லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க, போக்குவரத்து நெரிசலும் ஏற்படும், ஸ்டாம்பீடு ஏற்படும், சின்ன சின்ன நேரோ வழியில போனாக்க ஒருத்தர் ஒருத்தர் ஏறி மிதிச்சுக்கிறதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சிரும். அதனால எங்களுக்கு பிரஸ்ல கவர் ஆகலனாலும் பரவாயில்ல, எங்க நோக்கம் அது அல்ல, போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடாது அப்படின்னு தேசம் காப்போம் பேரணி வந்து எந்த சாலையில போட்டாது?
பழைய மதுரை பழைய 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 மதுரை
எடமலைப்பட்டி, பழைய மதுரை ரோடு, எட எடமலைப்பட்டி புதூர் ரோடு, அந்த சாலையில் நாங்கள் போட்டோம். அதெல்லாம் ஏன் நாங்களே விரும்பி கேட்டோம். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டா அந்த இடத்துல ஒரே இடத்துல தேங்கி நின்னா ஒரு மணி நேரம் ஒரே இடத்துல ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் தேங்கி நின்னாலே ஸ்டாம்பீடு உருவாகும். அது ஏன் இவங்களுக்கு தோணல? எட்டே முக்காலுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் அவங்க வந்து அதான் பர்மிஷன் ரிட்டர்ன் பர்மிஷன் மூணு டு ஏழு, இப்போ மூணு மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து நிகழ்ச்சியை அங்கே தொடங்கியிருக்கணும். ஜனங்கள்கிட்ட மூணு மணிக்கு சொல்லியிருந்தா அவன் நாலு மணிக்கு வந்திருப்பான், மூணு மணிக்கு சொல்லியிருந்தா அவன் ஒரு மூன்றரை மணிக்காவது வந்திருப்பான், அல்லது ரெண்டு மணிக்காவது வந்திருப்பான். நீங்கள் எட்டே முக்கால் மணிக்கு வர்றதா நாமக்கல் சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு கரூர்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாங்க, ஏழே கால் மணிக்கு வராங்க. இப்போ இந்த தாமதத்துக்கு யார் காரணம்? ஏன் நீங்கள் பாயிண்ட் டு பாயிண்ட் வந்து பேசக்கூடாத இடம் யார் உங்களை நிறுத்த சொன்னது? காவல்துறை உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துச்சா? வழியில நீங்க நாற்பதுக்கு ஐம்பது மே மேற்பட்ட இடங்கள்ல ஏன் நிப்பாட்டுற? மக்கள் நின்னா கையாட்டிட்டு நீங்க வர வேண்டியதானே ரோட்ல. அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் எந்த கோட் ஆஃப் கான்டாக்டும் கிடையாது. கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படி இல்லை. அப்படிலாம் அப்படி நீங்க கேட்கலாம். நான் மக்கள் நின்னாங்கன்னா கையை கையை அசைச்சிட்டு வர அப்படி அப்படி ஒரு வழக்கு கூட போடட்டும். இதுல என்ன இருக்குது? எல்லாத்தையும் நிப்பாட்டுறதுக்கு அவங்க போலீஸ் அனுமதிச்சாங்களா? கையாட்டக்கூடாதுங்கிறது ரைட்டு, அனுமதி மறுத்துட்டாங்க. அங்கங்க நீங்க நிப்பாட்டி பேசுங்களா, அதுக்கு போலீஸ் அனுமதி கொடுத்துதான்? அதை மட்டும் எந்த வகையில செஞ்சீங்க? அப்ப அந்தந்த இடத்துல வண்டி நீங்க நிப்பாட்ட முடியும்னா அது கையை காட்டி அசைச்சிட்டு வர்றதுனால என்ன ஆயிர போகுது? அது ஒரு வழக்கானா ஆகட்டும்.
இந்த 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 மரணங்களுக்கு பிறகு அரசியல் ஆதாயம் தேட நினைப்பது யார்?
விஜய் தான் நினைக்கிறார். அவர் இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததை பற்றி அவர் கவலைப்படலை. அதுக்காக கொஞ்சம் கூட அவருடைய முகத்துல சோக நிழலே கிடையாது. ரொம்ப ஹஸ்கி வாய்ஸ்ல பேசினா சோகமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அவர் பேசுற மாதிரி தான் தெரியுதே தவிர அவர் உளப்பூர்வமா அவர் வந்து அதுக்கு வருந்துவதாக தெரியவில்லை. அவருடைய முகத்துல எந்த சோக நிழலும் கிடையாது. அவர் சிஎம் சாரை வந்து சீன்றாரு, அதுதான் அவருடைய நோக்கமா இருக்கு. நாற்பத்தோரு பேர் இறந்து போற நேரத்துல நான் என்னால் அன்னைக்கு வர முடியாம போச்சு, I'm very sorry, அன்னைக்கு நாங்கள் இருந்தோம்னா இன்னும் ஏதாவது பிரச்சனை ஆயிரும் நான் பயந்துட்டு வந்துட்டேன். அது ஒரு மாரல் ஃபியர், அது ஒன்றும் பயம் கிடையாது. மேலும் வந்து ஜனங்க வந்து அதை நெருக்கி அடிச்சு வந்தாங்கன்னா மறுபடியும் ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக வந்துட்டேன்னா அது ஒரு நல்ல வேல்யூபிள் ரீசன். அது நான் அதனால வர முடியல. சரி, அன்னைக்கு அடுத்த நாளே உங்க வீட்டில் வச்சு ஒரு அஞ்சலி செலுத்திருக்கலாம், ஒரு இரங்கல் கூட்டம் நடத்திருக்கலாம், அன்னைக்கே நீங்க ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிருக்கலாம், இதுக்காக நான் வருந்துகிறேன்னு சொல்லியிருக்கலாம். இப்படி ஏற்படும் நான் எதிர்பார்க்கல, இது பெரிய ஒரு சோகம், இது துக்கம், இது துயரம், இது இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேருக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலா இருக்கும். மூணு நாள் வாய் மூடிக்கிட்டு இருந்துட்டு மற்ற ஆர்எஸ்எஸ் காரங்க பிஜேபி காரங்க வந்து சொன்ன பிறகு இவர் வந்து ஒரு மூணு நிமிஷம் பேசுறாரு. அப்ப என்ன என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? இந்த மக்கள் மேல என்ன அக்கறை இருக்கு? தன்னை நம்பியவர்கள் மீது இவருக்கு என்ன அக்கறை இருக்கு? தன்னுடைய ரசிகர்கள் மீது இவருக்கு என்ன அக்கறை இருக்கு? அப்ப இதை வச்சு திரும்ப உடனே திமுக தான் காரணம், சிஎம் தான் காரணம், அவருடைய குடும்பம் தான் காரணம்னு சொல்லி பழி போட பாக்குறோம்னா ஸ்டாம்பீடுக்கும் வயலன்ஸுக்கும் வித்தியாசம் இல்லையா? யாரோ தூண்டி விட்டா ஒரு வன்முறையா மாறும், தலத்து சார்ஜ் போகும், ஃபயரிங் போகும். அப்படி நடந்திருந்தா அதுக்கு திமுக தான் பொறுப்புன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க தொண்டர்கள் வந்து அளவு கடந்து ஒரு இடத்துல நிற்கிறாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்ல நாலு அஞ்சு பேர் தான் நிற்க முடியுங்கிறது தான் கணக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது இப்படி மூணே கால் அடி, இப்படி மூணே கால் அடி, இப்படி மூணே கால் அடி, இப்படி மூணே கால் அடி, நான்கு பக்கம் மூணே கால் அடி அளவுள்ள ஒரு ஸ்கொயர் மீட்டர். அதுல வந்து ஒரு அஞ்சு பேர் நிற்கலாம் ரிலாக்ஸ்டா. அதுல பத்து பேருக்கு மேல நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு திரள் அந்த இடத்துல போய் காத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஏழு மணி நேரம் காத்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகும்? இதுதானே உண்மையான காரணம், இதுதானே சயின்டிபிக் ரீசன். இதுதானே. ஒருத்த மேல ஒருத்தர் ஏறி மிதிச்சு தானே சேர்த்தாங்க. யாராவது வந்து ஸ்ப்ரே அடிச்சாங்களா, மயக்க மருந்து அடிச்சாங்களா, அல்லது யாராவது கல் எறிஞ்சாங்களா, யாரையாவது அடிச்சு கழுத்து நெரிச்சு கொன்னாங்களா? அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இவங்களே சொல்லி ஆம்புலன்ஸ் வரவழைக்கிறாங்க, இவங்களே ஆம்புலன்ஸ்ல வண்டி அனுப்புன்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படி பத்து நிமிஷம் ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் வந்ததுனால தானே அந்த நூறு பேர் காப்பாத்துனாங்க. அப்ப இது வந்து ஆதாயம் தேடுவதே குறியாக இருக்கிறது.